வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ரேஷன் கார்டில் அட்ரஸ் சேஞ்ச் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரை நல்லா கீ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கிற கேப்சா நம்பரை அப்படியே டைப் பண்ணி சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஓடிபி வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்திருக்கும். அந்த ஓடிபியை நீங்கள் கரெக்டாக என்ன டிஜிட்ஸோ அதை பார்த்து நீங்கள் ஓடிபி நம்பரை இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் பேஜில் வந்துடும் எல்லாமே. நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணனால எல்லாமே டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். இப்போ நீங்கள் அட்ரஸ் அடிக்கலாம். அட்ரஸில் address line one, line two, line three. ஃபஸ்ட்டில் வந்து உங்கள் ஹவுஸ் நம்பர் போட்டுக்கோங்க. ஹவுஸ் நம்பர், எந்த ஃப்ளோர் அதெல்லாம். அப்புறமா வந்து செ செகண்ட் லைனில் உங்கள் ஸ்ட்ரீட் நேம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி அட்ரஸ் லைன் த்ரீயில் என்ன ரோடோ அந்த ரோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்கோ எந்த டிஸ்ட்ரிக்கோ அதே மாதிரி செலக்ட் பண்ண அப்புறம் ட்ராப் டவுனில் வந்து உங்களுக்கு எந்த தாலுக்கோ அந்த தாலுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வில்லேஜும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பின்கோடு, அதான் போஸ்டல் கோடு, அது நீங்கள் கீ பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது எல்லாமே நீங்கள் தமிழில் எல்லாமே எழுதிக்கோங்க. இப்போ நீங்கள் டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணணும். இந்தந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். Aadhaar card, voter card, gas consumer card, tax receipt, rental agreement, slum clearance board allotment, house document, electric bill, telephone bill, bank passbook, passport, driving licence, PAN card, housing board, postal department I D card. Mostly gas பில்லே நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கேஸ் பில்லை வச்சு தான் இப்போ மோஸ்ட்லி எல்லோரும் பண்ணுறாங்க. ஸோ அக்செப்ட் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதை அப்படியே சப்மிட் பண்ணிடுங்க. அப்புறம் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் ஜென்ரேட் ஆயிரும். இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு நீங்கள் வந்து card related service request status இருக்குது, அதை போட்டு நீங்கள் ரெஃபரன்ஸ் நம்பர் போட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இதில் தெரிஞ்சிடும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளிகேஷன் பார்த்துக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தட்டி விடுங்க.